சொன்னாரு, அதை கேளுங்களேன். என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு debet ஓடணும், வேலை இல்லாத 4 பேர்த்த கூப்பிட்டு debet நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, edappadi அண்ணா அது சொன்னாருன்னு. edappadi அண்ணா தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா, சொன்ன இடத்துல ஏடிஎம்கே என்ன குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் edappadi அண்ணன் கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் 2 பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க 7ல இருந்து 9 மணி வரைக்கும் debet நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் edappadi அவர்களையும் சொன்னதை திருச்சி திருச்சி பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பிடல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏடிஎம்கே பத்தி அண்ணன் edappadi அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான் நியாயம் தானே. டிபேட்டை நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் bjp திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்துருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு tamilnadu அந்த மாதிரி வந்துடக்கூடாது, டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் edappadi அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க என்ன வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில, அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதான் உண்மைங்கன்னா. சரி பாருங்க.
நான் என்ன சொல்றேன், எந்த ஊடகமா இருந்தாலும் நியாயப்படி பேசினா கரெக்டா நடந்ததை உண்மையா பேசினா அது எப்பவுமே கரெக்டா இருக்கும். ஒருத்தருக்கு ஃபேவரட்டா இன்னொருத்தருக்கு ஃபேவரட் எல்லாம் பேசக்கூடாது, அவ்வளவுதான். எதனால அப்படி இருக்காங்கன்னா அவங்களால உருவாக்கப்பட்டவங்களா இருக்கும், அவங்களுக்காக ஃபேவரட்டா இருக்கிறவங்களா இருக்கும். அதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்க பேசுவாங்க, நம்புறாங்க. ஆனா சில பத்திரிகைனால அந்த நம்ப முடியாது இருக்கு. உண்மையை வந்து பொய்யா திருச்சி போறதுனால எல்லா பத்திரிகையுமே அவங்க ஒருத்தர் பண்ற தப்பால எல்லா பத்திரிகையுமே கெட்ட பேர் ஆகுது. யாரு எந்த பத்திரிகை உண்மையா வருது, எது வந்து எடுத்துக்கட்டி பேசுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லாத இருக்குது. உண்மையை உள்ளதுபடி போட்டா அது உண்மையா இருக்கும். பத்திரிகைனா இங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உண்மையாவே இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி போடணும். அதனால பாதிக்கப்பட்டாங்க இவங்க தான்ட்டு அந்த உண்மையை போடணும். அதை மூடி மறைச்சு அடுத்தவங்க மேல பழி போட்டு அவங்கள தூக்கி விட்டு அவங்கள காப்பாத்துறது அதுல ஒரு அர்த்தமே இல்லை. உள்ளது உள்ளபடி போடணும், உண்மையாவும் போடணும். அதுதான் பத்திரிகை அழகு, அதுதான் தர்மம். பத்திரிகை நம்புறாங்கன்னா மக்கள் வந்து அது மூலியமா எல்லாருக்கும் ரீச் ஆகும்னு போடுறாங்க. அப்ப அவங்களும் அதே மாதிரி நம்பி போடணும் இல்லையா? அவங்க சொல்றதை பாதி மறைச்சிட்டு பாதி மறைக்காதே இருந்தா உண்மைதை போட்டா அதுதான் நல்லது. அது எப்படின்னா அவங்க பைசா சம்பாதிக்கிறத அவங்க இப்படி இப்படி திருப்பி திருப்பி பார்த்து கேட்கறாங்க. இப்படி கேட்டா இப்படி பேசினா அவங்க இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க, அதுல நிறைய பைசா வரும்னு அவங்க பாக்குறாங்க. இப்படி இந்த பக்கம் போய் பேசினா இது இவரு பேசுறதை வச்சு இந்த பக்கம் பைசா வரும்னு பாக்குறாங்க. மக்கள் அதை பாக்குறாங்க, மக்கள் நம்ம சொல்றதால நம்புறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க உண்மையா பேசணும். எந்த பத்திரிகை இருந்தாலும் யாரா இருந்தாலும் உள்ளதை உள்ளபடி பேசணும், உண்மையா பேசணும். அதை நடக்கிறத மட்டும் தான் சொல்லணும். யார் தப்பு பண்றாங்களோ அதை சொல்லணும், அதுதான் உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.